அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் ஆடி மாதத்தினுடைய ஐந்தாவது வெள்ளிக்கிழமை, பூரண வெள்ளிக்கிழமை, கடைசி வெள்ளிக்கிழமை. நிறைய பேர் வந்து மைத்ரேய முகூர்த்தம் பதிவு போடலை, ரெண்டு நாளாக வீடியோ போடலை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணேன். ஆனால் வந்து கோல்டு அதிகமாக இருந்ததுனால குரல் வந்து எனக்கு சரியாக வரலை. அதனால தான் என்னால் போட முடியல. நீங்கள் எல்லாரும் நேற்றைய தினம் மைத்ரேய முகூர்த்தம் செஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைய தினம் ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை. ஆடி மாதத்தோடு போகாதுங்க, ஆவணி மாதம் வருகின்ற வெள்ளிக்கிழமைகள் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த வெள்ளிக்கிழமைகள். ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், ஐப்பசி மாதம் வளர்பிறையில் வருகின்ற இரண்டு வெள்ளிக்கிழமைகள். எல்லா வெள்ளிக்கிழமைகளும் தாயாருக்கு உண்டானதுதான். இருந்த போதிலும் இந்த மாசத்துல தாயாரினுடைய சக்தி இயற்கையில அதிகமாக இருக்கும். அப்படி இயற்கை சுரூபமாக இருக்கக்கூடிய தாயாரின் சக்தியை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி பூஜைகள் செய்யும்போது அந்த சக்தி என்பது நமக்கு வரும். இப்போ மகாலட்சுமி தாயாரின் சொரூபமாக நாம் எதை பார்க்கலாம் அப்படின்னா, எல்லாமே மகாலட்சுமி தாயாரின் சொரூபம்தான். இருந்த போதிலும் சிலவற்றை நாம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாசத்துல விதைகள் போடுவாங்க. மரங்களெல்லாம் மே மாசத்துல பார்த்தீங்கன்னா நல்லா துளிர் விட்டு அந்த இலைகளெல்லாம் வந்திருக்கும். இப்போ வந்து மழைக்காலம், நல்ல மழை பெய்வது, நல்ல மரம் செடி கொடிகளெல்லாம் வந்து கிளைத்து வருவது, பூ பூப்பது, காய் காய்ப்பது இப்படி இருக்கும். இது எல்லாமே தாயாரின் சொரூபங்கள். சஸ்யசாமலம் அப்படின்னு நாம் வந்து படிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி எல்லா இடங்களும் பசுமையாக இருக்கும், குறைவின்றி நிறைவாக இருக்கும். இப்போ வந்து ஒரு இடம் வந்து ரொம்ப பசுமையாக இருக்குது அப்படின்னா இந்த இடம் ரொம்ப செல்வ வளமாக இருக்குது அப்படின்னு நாம சொல்லுவோம் இல்லையா? அப்போ தாயார் வந்து இந்த பூமியிலேயே இருப்பார்களாம். இந்த பூலோகம் வந்து இந்த நேரத்துல இவ்வளவு அழகா இருக்குதே அப்படின்னு அவர்களுக்கு தேவலோகம் போவதற்கு மனசு இருக்காதான். இங்கேயே அவங்க வந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பாங்களாம். அதனால தான் மகாலட்சுமி விரதம், வரமகாலட்சுமி விரதம் கூட இந்த மாதத்துல தான் நமக்கு வந்தது இல்லையா? அதனால தாயாரின் சக்தி பூமியில அதிகமாக இருக்கக்கூடிய சமயம் இது, அந்த காலம் இது. அந்த காலத்தை நாம சத்விநியோகம் வந்து பண்ணிக்கொள்ள வேண்டும். அதனால் தான் வந்து இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி பூஜைகள் செய்தால் அவர்களுடைய சக்தி பூமியில் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால நமக்கு சீக்கிரமாக பலன் தரும். ஒன்று. இரண்டாவது, சாத்துர் மாசம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு புண்ணியமான காலம். அதுல வந்து ஒரு மாதம் முடிந்து விட்ட நிலையில இன்னும் மூன்று மாதங்கள் இருக்கு. அதாவது இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய மா மாதத்தோடு இன்னும் மூன்று மாதங்கள் இருக்கு. இந்த நேரத்துல நாம் செய்கின்ற பூஜைகள் அதிகமாக பலனை தரும். இது வந்து மற்றொரு விஷயம். அப்போ இந்த காலத்துல நாம் செய்கின்ற பூஜைகள் அதிகமாக பலனை தருகின்ற காரணத்தினால நான் ஒரு பூஜையை சொல்றேன். இந்த பூஜை ஆல்ரெடி நாம பார்த்துருக்குறோம். இருந்த போதிலும் இந்த சாதுர் மாசத்துல நாம செய்யும்போது அதற்கு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். எல்லாருக்கும் இன்றைய காலகட்டத்துல செல்வம் என்பது தேவைப்படுகின்றது. செல்வம் இருந்தால்தான் நம்மால வாழ முடியும். அதுவே முக்கியம்னு நான் சொல்லலை. ஆனா அது இல்லாம வாழவும் நிச்சயமாக முடியாது. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ நாம அருளோடு பொருளை பெறும்பொழுது அந்த பொருளாகப்பட்டது நிலைத்து நம்மோடே எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்கும். தாயார் சஞ்சல சுபாவம் கொண்டவர்கள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ அந்த சுபாவத்தோடு இருக்கக்கூடிய தாயாரை நம் வீட்டிலேயே நாம் நிரந்தரமாக தங்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இப்படி நாம் பூஜைகளை செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அப்போ அருள் கிடைக்கும், அருளோடு பொருள் கிடைக்கும். அதுதான் இப்ப நாம பார்க்கக்கூடிய பூஜை. பூஜை வந்து கனக தாரா பூஜை. இதற்கு வந்து ரொம்ப பெருசாலாம் நீங்க செய்யணுன்ற அவசியம் கிடையாது. தினம்தோறும் மாலை நேரத்தில் அது ஆரம்பிக்கிறது. இன்றைய தினமாக மாலை நேரமாக இருந்தால் சிறந்தது. முடியல அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமையாவது நிச்சயமாக ஆரம்பிங்க. இந்த பூஜை எப்படி செய்யணும் அப்படின்றத சொல்றேன். அங்கமரே புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முக்லாபரணம் தமாலம் அங்கீங்ரு தாக்கில இப்படி வருகின்ற பாடல் வச்சுட்டு நீங்க வந்து படிங்க. இப்படி சொல்லும்போது நிறைய பேர் தமிழ்ல இருக்கு, நாங்க அதை படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பாத்தீங்கன்னா நாம பேசும்போது ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு இடத்தில் இருந்து நமக்கு அது பிறக்கும். தமிழ்லையே வந்து இலக்கணம் படிக்கும்போது இந்த எழுத்து வந்து இந்த இடத்திலிருந்து பிறக்குது, அந்த எழுத்து அந்த இடத்திலிருந்து பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால்தான் வேதங்கள் பெண்கள் வந்து படிக்கக்கூடாது. அந்த வேதங்கள் வந்து ஆழ், அதாவது ரொம்ப அடி வயிற்றுல இருந்து அந்த வார்த்தைகளெல்லாம் வெளியில வருது. அப்போ அந்த அடி வயிற்றுல நமக்கு யூட்ரஸ் இருக்கு, அது வந்து பாதிக்கப்படும். குழந்தை பேரு அந்த யூட்ரஸின் மூலமாகத்தான் உருவாகுது. இப்படி பல விஷயங்கள் வந்து நமக்கு சொல்லுவாங்க. அப்போ அந்தந்த எழுத்துகள் வந்து பிறக்கக்கூடிய இடம், அந்த எழுத்தினுடைய சக்தி, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. இந்த கனகதாராயை வந்து தமிழ்ல எழுதியிருக்கிறாங்க, அது சக்தி தான் இல்லை அப்படின்னு நான் சொல்லலை. இருந்த போதிலும் பல எழுத்துக்களினுடைய கோர்வையாக இருக்கக்கூடிய இந்த சமஸ்கிருதம் அங்கமரே புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவா இந்த வடிவத்தில் இந்த சமஸ்கிருதத்தை நமக்கு தமிழ்ல கொடுத்துருப்பாங்க இல்லையா? அங்கம் மரே புலக பூஷணம் ஆசிரயந்தி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாடலை வந்து தினம்தோறும் நீங்கள் வந்து படிங்க. காலையிலையா நாற்பத்தி எட்டு நாள் காலையில், மாலையிலையா நாற்பத்தெட்டு நாள் மாலையில். என்னங்க ஒரு நாள் பூஜை சொல்லுவீங்கன்னு பார்த்தா நாற்பத்தி எட்டு நாள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிரந்தரமாக நம்மக்கிட்ட இருக்கணும் பொருள் அப்படின்னா நாம் கஷ்டப்படணும். இது கஷ்டம் அப்படின்னு நினைச்சா கஷ்டம் இல்லை. மகாலட்சுமி தாயோ தாயாரோடு நான் வந்து இணைந்து அவர்களோடே நான் பேச போகிறேன், அவர்கள்கிட்ட நான் நெருங்க போகிறேன் அப்படின்னா இந்த நாற்பத்தெட்டு நாள் நமக்கு பெருசாகவே தெரியாது. அதனால் நீங்கள் காலையில் ஆரம்பித்தா காலையில், மாலையில் ஆரம்பித்தா மாலை. நீங்கள் இப்போ தான் வீடியோ சொல்கிறீங்க, நான் வந்து மாலையில் தான் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு கேட்டால் இன்றைய தினம் மாலையில் ஆரம்பிங்க. நாளையிலிருந்து காலையோ அல்லது காலையாக, மாலையோ அல்லது மாலையில் நீங்கள் வந்து படிங்க. தினம்தோறும் வந்து ஒரு முறை படிக்கணும். தாயாருக்கு தினம்தோறும் ஒரு மலராவது சமர்ப்பணம் பண்ணணும். துளசி, வில்வம், மருவம், மறிக்கொழுந்து அல்லது வாசனை நிறைந்த மலர்கள் சமர்ப்பணம் செஞ்சுட்டு தாயாருக்கு இந்த ஸ்லோகத்தை படிச்சுட்டு தாயார்கிட்ட நீங்கள் பேசுகிற மாதிரியே உங்களுடைய பொருளாதார நிலைகள் என்ன, நான் வந்து இந்த நிலையில் இருக்கிறேன், நீ எனக்கு வந்து நல்லது செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு தாயார்கிட்ட ரொம்ப கனிவாக நீங்கள் வந்து வேண்டி ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை வந்து சமர்ப்பணம் பண்ணுங்க. இப்படியாக நாற்பத்தி எட்டு நாள். இப்போ இதில் நாம் செய்யறது என்ன, தினம்தோறும் நாற்பத்தி எட்டு நாளும் அந்த பாடலை படிக்கிறோம், தாயாருக்கு ஏதோ ஒரு மலரை சமர்ப்பணம் பண்ணுறோம், ஒரு நைவேத்தியத்தை வைக்கிறோம். இது மூணும் வந்து ஒரே நேரம் காலை அல்லது மாலையில் செய்கிறோம். அந்த நேரம் கூட நீங்கள் ஒரே நேரமாக இருக்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ தினம்தோறும் காலையில் எட்டு மணினா எட்டு மணி, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இப்படி அப்படி ஆகலாம். எட்டு மணி, எட்டு அஞ்சு, எட்டு பத்து அல்லது ஏழு ஐம்பத்தஞ்சு, அல்லது நான் ஊருக்கு போகிறேன் இன்றைய தினம் அப்படின்னா அந்த தினம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் பண்ணிவிடுங்க. உங்கள் நீங்கள் எப்போ ஊருக்கு போகிறீங்களோ அதற்கு ஏற்றாற் போல். மற்றபடி வந்து ஒரே நேரத்தை வந்து காலையில் பின்பற்றுங்க. அல்லது மாலையில் செய்கிறேன் அப்படின்னா மாலையிலையும் ஒரே நேரத்தை பின்பற்றி செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக பலன்கள் வந்தே சேரும். இன்றைய தினம் மாலை நேரத்தில் ஆரம்பம் செய்வது ரொம்பவே சிறந்தது. முடியல அப்படின்னு நீங்கள் வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை கூட செய்யலாம். ரொம்ப எளிமையான பூஜை, ஆனால் அபார பலன்களை தரக்கூடிய பூஜை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.